இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது டாக்டர் மணமகளோட ப்ரொஃபைல் தான். வாங்க பார்க்கலாம். மணமகள் பெயர், இவரின் பதவி எண், பிறந்த தேதி, இவங்களோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா நிவேதா தேவி விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட முன்னாடிலாம் டாக்டருக்கு படிக்க வைக்க தான் சிரமமாக இருக்கும். இப்போ டாக்டர் வரன் பார்க்கறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கவங்களா நீங்கள்? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம ராஜ் தமிழ் மேட்ரிமோனியில் டாக்டர் ப்ரொஃபைலும் அவைலபிளாக இருக்குங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க 9150143232ன்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அல்லது உங்களுக்கு புதுசாக பதியணும்னு நினச்சிங்கன்னா www.rajtamil.com என்ற வெப்சைட் யூஸ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது டாக்டர் மணமகளோட ப்ரொஃபைல் தான். வாங்க பார்க்கலாம். மணமகள் பெயர் டி நிவேதா தேவி. இவரின் பதவி எண் 88896. பிறந்த தேதி 25/7/1996. வயது 28. உயரம் 5 அடி 1 அங்குலம். நிறம் புதுநிறம். நட்சத்திரம் அனுஷம். ராசி விருச்சிகம். இவர் இருப்பிடம் விருதுநகர். நிவேதா தேவி அவங்க MBBS படித்து பிரைவேட்டில் டாக்டராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க விருதுநகரில். இவங்களுடைய மாத வருமானம் 50,000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா டாக்டர் படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நிவேதா தேவி விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.